நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் நல்லால நம்ம பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் கிட்டே இருக்க thamaraipakkam கூட்டு ரோட்டில் அமைஞ்சிருக்க thamaraipakkam அணைக்கட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம சென்னைக்கு அருகே இப்படிப்பட்ட அணைக்கட்டை வந்து ரொம்ப ரொம்ப பார்க்கறது ரேரான ஒரு விஷயம். இந்த அணைக்கட்டில் இப்போ வந்து நீர்வீழ்ச்சி வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கு. இங்கே குளிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம் வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. இந்த நீர்த்தேக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க பூண்டி ஏரி திறந்து விட்டாங்கன்னா இந்த வழியாக உதிரி நீர் வந்து பார்த்தீங்கன்னா புழல் ஏரியை போய் டச் ஆகுது. நண்பர்களே, நம்ம சென்னைக்கு மிக அருகாமையில் அமைஞ்சுள்ளது தான் இந்த thamaraipakkam அணைக்கட்டு. இந்த thamaraipakkam அணைக்கட்டுக்கு நீங்கள் சென்னையிலிருந்தும் நேரடியாக வரலாம். அதாவது சென்னையிலிருந்து ரெட்ஹில்ஸ் வழியாக வந்து கூட இந்த thamaraipakkam அணைக்கட்டுக்கு வரலாம். பெரியபாளையத்திலிருந்து வந்தால் கூட உங்களுக்கு ஒரு 12வது கிலோமீட்டரில் தான் இந்த அணைக்கட்டு அமைஞ்சிருக்கு. இல்லை நீங்கள் அம்பத்தூர் ஆவடி வழியாக வந்து திருநின்றவூர் வழியாக போயிட்டு பெரியபாளையம் ரூட்டு டச் பண்ணிங்கன்னா அந்த வெங்கல் கூட்டுரோடு தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னா இந்த thamaraipakkam அணைக்கட்டு வந்துடும். இப்போ நம்ம அந்த அணைக்கட்டு மேலே ஏறிட்டு இருக்கோம். நண்பர்களே, நவம்பர் டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா பூண்டி டேமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீர்வரத்து அதிகம் வர வர இந்த பக்கத்தில் வந்து பூண்டி ஏரியிலிருந்து இங்கே தண்ணீர் வந்து திறந்து விடுவாங்க. தண்ணீர் திறந்து விட்டாங்கன்னா இந்த தாமரைப்பாக்கத்தை தான் டச் பண்ணோம். இந்த தாமரைப்பாக்கத்தை அணைக்கட்டை டச் பண்ணி இந்த நீர்வரத்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து புழல் ஏரியில் போய் கலக்குது இந்த தண்ணி. அதனால் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து இந்த இடத்துக்கு வந்து சூப்பராக குளிச்சுட்டு மீண்டும் சென்னைக்கு போகிறாங்க. நண்பர்களே, இந்த thamaraipakkam அணைக்கட்டு நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து நியர்பை தான். நீங்கள் வந்து டூ வீலரிலும் இந்த இடத்துக்கு ஈஸியாக ரீச் பண்ணலாம். அம்பத்தூர், ஆவடி, அண்ணா நகர் உள்ள மக்கள்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவடி வந்து ஆவடியிலிருந்து நேரடியாக பெரியபாளையம் போகிற ரூட் எடுத்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்குள்ளேயே நீங்கள் டூ வீலரில் வந்தீங்கன்னா இந்த thamaraipakkam அணைக்கட்டுக்கு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் திருவிழான்றதால நிறைய மக்கள் வந்து வந்திருந்தாங்க இந்த இடத்துக்கு. இங்கே நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா குறிப்பாக உணவுகள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் குளிச்சுட்டு நீராடிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் கிடைச்ச பிறகு நீங்கள் சாப்பிட்டு பொறுமையாக இருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம். இந்த அணைக்கட்டு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பாக சின்ன சின்ன பசங்களை கொண்டு வரும்பொழுது அந்த பசங்க வந்து ஆனந்தப்படுறது வந்து பேரானந்தமாக இருந்தது. இன்னைக்கு காணும் பொங்கல் அப்படின்னு சொல்கிறதால நிறைய பேர் வந்து பீச்சுக்கு போனால் ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தடை பண்ணி வச்சுருப்பாங்க, போய் குளிக்க முடியாது.
இது போல் இயற்கை சூழ்ந்த ஒரு நீர்வீழ்ச்சியில் குளிக்கும் பொழுது நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன பசங்க வந்து இந்த நீர்வீழ்ச்சியில் விளையாடும் பொழுது அந்த பிள்ளைங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளோ மக்கள் வந்து சூழ்ந்திருக்காங்க. இந்த நீர்வீழ்ச்சியில் நிறைய பேர் வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பர்களே, இந்த thamaraipakkam அணைக்கட்டு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு மிக அருகாமையில் தான் அமைஞ்சிருக்கு. ஆவடி அம்பத்தூர்ல இருந்து இங்கே எளிமையாக ஒரு மணி நேரத்துக்குள்ளே இந்த இடத்துக்கு நீங்கள் டூ வீலரில் வந்தால் கூட வந்துடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான், எங்கள் அக்கா பசங்க, அக்கா பையன், அக்கா பொண்ணு எல்லாமே இங்கே வந்திருந்தோம்.
நல்லா சாஞ்சிங்க, நல்லா சாஞ்சிங்க. ஜெயபதி நல்லா சாஞ்சி.
ரொம்ப ரொம்ப பசங்க சந்தோஷமாக ஆனந்தப்பட்டு குளிச்சிருந்தாங்க. ஏன்னா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போகலாமாமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பீச்சுக்குன்னா வேணாம்ப்பா, சூப்பரான ஒரு இடம் பார்த்துருக்கேன், வாங்க போகலான்னு சொல்லிட்டு இந்த பசங்களை வந்து இன்றைக்கி அக்கா பசங்களை வந்து இந்த thamaraipakkam water ஃபால்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். பசங்களும் ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக விளையாடினாங்க. இதை நம்ம பார்க்கறதுக்கு நம்மளுக்கே சந்தோஷமாக இருந்தது. நம்மளுடைய பழைய நினைவுகள்லாம், சின்ன வயசு நினைவுகள் எல்லாமே முன்னாடி வந்தது. இப்போ பாருங்கள், சின்ன சின்ன பசங்கள இருந்து எல்லாமே இந்த அணைக்கட்டில் உட்காந்து விளையாடி இருந்தாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆழமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சேஃபாகவும் பசங்க ஜாலியாகவும் விளையாடுற மாதிரி இருந்தது. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து இந்த லீவ் இருக்குது, இந்த 3 நாள் லீவில் இந்த இடத்துக்கு வரமாரி இருந்தால் வந்துட்டு காலையிலே வாங்க. அப்படி வரமாரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு சாப்பாடெல்லாம் கண்டிப்பாக கட்டிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்து போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்துக்கு டச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆவடி தாண்டி நீங்கள் பாக்கம் வழியாக வந்தீங்கன்னா வெங்கல் கூட்டுரோடு வரும். ஃபுல்லாக இயற்கை சூழ்ந்தது தான் இருக்கும். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல்வெளி தான் இருக்கும். வயல்வெளியை தாண்டி இந்த அணைக்கட்டுக்கு வந்து நீங்கள் நீராடிட்டு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸ் பண்ணி போனீங்கன்னா அவ்வளோ வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்குது. நம்ம சென்னைக்கு இருக்கே இப்படிப்பட்ட நீர்வீழ்ச்சியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் பேஞ்ச மழையில தான் இவ்வளோ தண்ணி வந்து கிட்டத்தட்ட 2 மாதமாக இந்த தண்ணி வந்து உதிரி நீர் தண்ணி வந்து பூண்டி டேம்லேருந்து, திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி டேம்லேருந்து இந்த தண்ணியை வந்து வெளியேற்றுறாங்க. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் வரையும் இந்த நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் வந்துட்டு இருக்கும். இப்போ வந்து சுற்றுலா பயணிகள் வந்து தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குற்றாலம் இது போல இடத்துக்கு போவாங்க. நம்ம சென்னைக்குள்ளேயே ரொம்ப குறைவான ஒரு செலவில் இங்கே வந்து நீங்கள் நீராடிட்டு போகலாம். ரொம்ப ரொம்ப இந்த water ஃபால்ஸ் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்குது. ரொம்ப சேஃபாகவும் பசங்க வந்து குளிக்கலாம். ஆழமே கிடையாது. நண்பர்களே, நீங்கள் சென்னைக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் டூ வீலரில் கூட இந்த இடத்துக்கு 1 மணி நேரத்துக்குள்ளே ரீச் பண்ணலாம். அதே போல் நீங்கள் கார் மூலியமாக கூட வரலாம். இந்த water ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் வழி இருக்குது. அதாவது நீங்கள் ஆவடியிலிருந்து வந்தாலும் thamaraipakkam கூட்டுரோடு வந்த பிறகு ஒரு வழி வரும். அதே போல் பெரிய பாளையத்திலிருந்து நீங்கள் வந்தாலும் இந்த thamaraipakkam கிட்ட வர சொல்ல இந்த அணைக்கட்டு வரும். ரெண்டு பக்கமே பார்க்கிங் வசதி இருக்குது. உங்களுடைய வாகனத்தை சேஃபாக பார்க் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் எடுத்துட்டு நீங்கள் போய் குளிக்க போகலாம். ரொம்ப சென்னைக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிறதால சின்ன சின்ன பசங்க எல்லாமே நல்லா ஆனந்தமாக வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. நீங்களும் இந்த பொங்கல் லீவில் வந்து இந்த thamaraipakkam அணைக்கட்டுக்கு போயிட்டு இந்த water ஃபால்ஸில் போயிட்டு சந்தோஷமாக குடும்பத்தோடு போய் நீராடுங்க. ஏன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீச் எல்லாமே ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ள கடற்கரையில் போயிட்டு குளிக்க முடியாது. இது போல் இடத்துக்கு உங்கள் வீட்டு பசங்களை கொண்டு போகும் பொழுது பசங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க.
ரொம்ப சின்ன சின்ன பசங்களாமே இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் நிற்கிறார் பாருங்க, பக்கத்தில் தொட்டி போல் இருக்குது. அந்த தொட்டியில் நீராடி இருந்தாங்க. நம்மளும் ஜாலியாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் மேலே இந்த ஃபால்ஸில் வந்து நீராடிட்டு நம்மளும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு திரும்பிட்டோம். நண்பர்களே, நீங்கள் ஃபேமிலியோடு அல்லது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களோட இந்த இடத்துக்கு போகிற மாரி இருந்ததுன்னா பிப்ரவரி மாதம் முதல் வாரத்துக்குள்ளே போயிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர்வறட்சி வந்து சுத்தமாக வந்து இருக்காது. ஏன்னா உங்களுக்கு பூண்டியிலிருந்து அந்த உதிரி நீரை தான் திறந்து விட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மாசமாக இந்த பக்கம் நீர்வீழ்ச்சி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நீங்கள் இங்கே போகும்போது ஃபுட்டு மட்டும் வீட்டில் இருந்தோ இல்லை ஹோட்டலில் இருந்தோ வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா குளிச்சுட்டு நீங்கள் உட்காந்து சாப்பிட்டு வீட்டுக்கு போகலாம். ஏன்னா ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வரணும்னா வெங்கல் கூட்டு ரோடுக்கு தான் வரணும். நீங்கள் வீட்டில் இருந்து கொஞ்சம் கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு குளிச்சிட்ட பிறகு நீங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கேருந்து போகலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே.